ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான துவையல் பார்க்க போகிறோம். கொள்ளு துவையல் தான் பார்க்க போகிறோம். கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு கப், புளி கொஞ்சம், உப்பு, மூணு காஞ்ச மிளகாய், நாலு பல் பூண்டு, தனியாக ஒரு கருவேப்பிலை கொத்து, அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுக்கலாம். முதல் கொள்ளு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காமலே வெறும் வானல்லே வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு ஓரளவுக்கு நல்லா வெடித்து வருது வறுத்து. இப்போ தனியா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சோம், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். புளி உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வறுத்து விட்டாச்சு. இதை நல்லா ஆற வச்சு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொள்ளு வெய்ய நாளுக்கு சூடு தான். ஆனால் குளிர்காலத்தில் மழை காலத்தில் கொள்ளு சேர்த்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பரான கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. கஞ்சி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு துவையல். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.